திமுகவின் முப்பெரும் விழா பட்டைய கிளப்பிருச்சுங்க. அதுவும் செந்தில் பாலாஜினா சும்மாவா? கரூர்ல முப்பெரும் விழான்னு சொன்னாங்க. அப்பவே நினைச்சா இது பெரிய மாநாடுன்னு. திமுகவினுடைய இந்த ஆட்சி காலத்தின் கடைசி மாநாடு இதுதான். அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இதே மாதிரியான ஒரு மாநாடு கரூர்லயே ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கு பேரு தாங்க திமுக. தந்தை பெரியாரின் நூற்றி நாற்பத்தி ஏழாவது பிறந்த நாள், அண்ணாவின் பிறந்த நாள், திராவிட முன்னேற்ற கழகம் தோற்றுவித்த நாள். எத்தனை சி எத்தனை சிறப்புங்க அந்த முப்பெரும் விழாக்கு. ஆனா இந்த முப்பெரும் விழால கூடுதலான ஒரு சிறப்பும் சேர்ந்துருச்சு. எங்கள் கலைஞரின் கவிதைக்கு, எங்கள் கனிமொழிக்கு தந்தை பெரியார் விருது அளித்திருக்கிறார் எங்கள் திராவிட மாடல் முதல்வர். எங்க தோழர் கனிமொழி அந்த விருதை பெறும்போது கிட்டத்தட்ட ஒடுக்கப்பட்ட பெண்களுடைய சார்பாதான் அந்த விருதை வாங்கியிருக்காங்க. ஒடுக்கப்பட்ட பெண்களின் வாழ்வில் ஒளியேற்றிய தந்தை பெரியாரின் பிறந்த நாளை முன்னிட்டு பெரியார் விருதை பெற்றிருக்கிறார் கவிஞர் கனிமொழி அவர்கள். வெறும் கனிமொழி இல்லைங்க, கனிமொழி நாடாளுமன்ற உறுப்பினர். சொன்னா நம்ப மாட்டீங்க. எங்க மூவலூர் ராமாமிர்த அம்மையார் இருக்கார்ல, சொன்னா நம்ப மாட்டீங்க. நம்ம மூ மூவலூர் ராமாமிர்த அம்மையார் இருக்காங்கல்ல, அவங்க தேவதாசி ஒழிப்பு முத முறைக்காக நீண்ட நெடிய போராட்டத்தை நடத்திக்கிட்டு இருந்தாங்க. அப்போ மூவலூர் ராமாமிர்த அம்மையாருக்கு எதிராக தேவதாசி முறைங்கிறது கடவுளுக்கு செய்யும் தொண்டு அப்படிங்கிற ரேஞ்சுக்கு இங்க இருக்கிற இங்க இருக்கிற உங்களுக்கே நல்லா தெரியும் வீணை வாசிப்பாளர்கள் எல்லாம் ஐயோ படாது படாது படாது, அது என்னன்னு தெரியுமா, கடவுள் கோவிச்சுக்குவார், கடவுளுக்காக செய்ய வேண்டிய சேவை அது, கடவுளின் சார்பாக ஆன் பிஹாஃப் ஆஃப் காட் ஃபாருக்கே ஃபார் போட்டு கையெழுத்து போடுற ஆத்தரைசேஷன் வச்சிருந்தவா. நாங்கெல்லாம் கடவுளின் பிரதிநிதிகள், எங்களுக்கு செய்யற சேவா கடவுளுக்கு செய்யற சேவா அப்படிங்கிற ரேஞ்சுக்கு பேசிட்டு இருந்த இந்த மண்ணுலதான் சேவையும் இல்ல சோவையும் இல்ல போங்கடா அப்படின்னு சொல்லி போட்டு தேவதாசி ஒழிப்பு சட்டத்தை கொண்டு வந்தாங்க. போராடியவர் மூவலூர் ராமாமிர்த அம்மையார். அந்த சட்டத்தை பெற்று தந்தவர் முத்துலட்சுமி. ரெண்டு பேத்துக்கும் பேக் போனா இருந்தவரு ஆனா இந்த கிழவன் தாங்க, இந்த கிழவன் தான். பேரனுங்களை எல்லாம் ஊர்மைய விட்டுட்டு பேத்திங்களை எல்லாம் வீட்டோட அடக்கி வச்சுட்டு இருந்த தாத்தனுங்களுக்கு மத்தியில, கிழட்டு பையனுங்களுக்கு மத்தியில இந்த கிழவன் தாண்டா, இந்த கிழவன் தான். Self respect it's not request, it's your rights அப்படின்னு சொல்லி கொடுத்தாருங்க. என்னம்மா வாங்க வாங்க படிங்க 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 படிங்கன்னு சொல்லிக்கிட்டே இருந்தாரு. அப்படி சொல்லி படிச்ச பல பேர்ல ஒரு ஆள் தான் எங்க கனிமொழி கருணாநிதி. இப்ப எங்க ஒட்டுமொத்த பெண்களின் சார்பாக எங்கள் கவிஞர் கனிமொழிக்கு, தோழர் கனிமொழிக்கு பெரியார் விருது கொடுத்தது எங்களுக்கு பெருமை. அது அவங்களுக்கு கொடுத்த திராவிட மாடல் முதல்வர் உங்களுக்கு மிக்க பெரிய நன்றிகள். முப்பெரும் விழா, ஒன் டூ த்ரீ விழா அப்படிதான் சொன்னாங்க. இது ஒருவேளை வேற எங்கேயாவது நடந்திருந்தா முப்பெரும் விழாவா நடந்திருக்கும். நம்ம கரூர்ல நடந்ததுனாலதான், செந்தில் பாலாஜியின் தலைமையில நடந்ததுனாலதான், செந்தில் பாலாஜி அதை நடத்தியதுனாலதான் இது முப்பெரும் விழா மட்டுமல்ல, இது திமுகவின் முதல் தேர்தல் மாநாடு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனுக்கான முதல் விழாவாக மாபெரும் விழாவாவே நடத்தி கொடுத்தாரு நம்ம செந்தில் பாலாஜி. அதனாலதான் நம்ம முதல்வர் செந்தில் பாலாஜியை பத்தி அவ்வளவு விஷயங்கள் பேசியிருக்கிறாரு. ஆர்கனைஸ்ட் ஹாஸ்பிட்டாலிட்டி அப்படின்னா என்ன அப்படிங்கிறத நேத்து செந்தில் பாலாஜி அவ்வளவு அழகா தெளிவா காமிச்சிருந்தாரு. உங்களுக்கான இருக்கை, இருக்கையில் கூடவே உங்களுக்கான பை, ஸ்நாக்ஸும் வாட்டர் பாட்டிலும் ரெடியா இருக்கும். தண்ணி குடிக்கிறதுக்காக அங்க இங்க நீங்க போக வேண்டியது இல்ல. உங்களுக்கா உங்களுக்கு வேண்டிய முக்கிய பொருட்கள் எல்லாம் உங்க பக்கத்திலேயே இருக்கும். இந்த முப்பெரும் விழாவின் வெற்றி நாயகின்னு ஒருத்தங்களை சொல்லுவோம்ல, அதுதான் இந்த குழந்தை. பாத்துட்டீங்கல்ல, மகிழ்ச்சிங்க. அப்படியே திமுக கொடிய கழுத்துல மாட்டிக்கிட்டு கலைஞர் மாதிரியே கைய நீட்டிக்கிட்டு நம்ம இந்த கேண்டிட் போட்டோ கேண்டிட் போட்டோன்னு கேள்விப்பட்டிருப்போம். இப்ப சமீபத்துல கூட கேண்டிட்னு ஒரு ஒரு கர்மத்தை பார்த்தோம்ல. இந்த பக்கம் வந்து இங்க படுத்துடுறா, இங்க குமிஞ்சிடுறா, இங்க வந்து இந்த இங்க படுத்துட்டு இங்க இருந்து டாப் ஆங்கிள் எடுறா அப்படியெல்லாம் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டு இருந்தாங்கல்ல. அந்த இளவெடுத்தவனுக்கு மத்தியில எங்க பொடுசு மகிழ்ச்சி ததும்ப, முக்கியமா எந்த விதமான கூட்ட நெரிசலும் இல்லாம, முந்தி அடிக்காம, எதையும் போட்டு உடைச்சு ஏறி போகாம, எங்களுக்கு முகத்தை மட்டும் பார்த்தா போதும் அப்படின்னு ஒண்டி அடிச்சுட்டு வர அணில் கூட்டங்கள் அல்ல. ஸ்டேஜ்ல பொய்யா பேசினாலும் காது பூரா ரத்தம் வழிஞ்சிட்டும் கை தட்டிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கிற ஆம கூட்டங்களும் இல்ல. நாங்க கருத்தாளர்களை பாக்குறதுக்காகவும் அவங்களோட கருத்துக்களை முக்கியமா கேட்டுக்கிறதுக்காகவும் வந்திருக்கோம். முக்கியமா அதுல முதல்வர் பேசின ஒரு வார்த்தை இருக்குங்க, அட்டா கேளுங்க கேளுங்க, நீங்களே கேளுங்க.
என் உயிரோடு கலந்திருக்கக்கூடிய முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களின் உடன்பிறப்புகளே.
கலைஞர் பேசுவாருங்க, கலைஞர் பேசுவார். முத்தமிழறிஞர் கலைஞர் கூட்டத்தின் தலைவர் மட்டும் இல்லைங்க, தமிழகத்தின் முதல்வரும் கூட. அவரு வாயால என் பேரை சொல்லிருவாருன்னு அத்தனை பேர் வெயிட் பண்ணுவாங்க. லிஸ்டுங்க, லிஸ்ட் ஒரு எட்டு பக்கத்துக்கு இருக்கும். தலைமையில ஆரம்பிச்சு கடைசி ஸ்டேஜ் வேலை செஞ்சவங்க பேர் வரைக்கும் அவர்களே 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 அவர்களேன்னு படிச்சுட்டே வருவாரு. கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நிமிஷம் படிச்சுக்கிட்டே இருப்பாருங்க. அவர் அப்படி ஒவ்வொரு பேரா வாசிக்கும் போது யாரோட பேரெல்லாம் அவர் வாயில இருந்து வருதோ அந்த பேரை வச்சிருக்கிறவங்க அப்படியே ஆர்ப்பரிப்பாங்க. அது ஒவ்வொருத்தங்களுக்குமான சந்தோஷம். இத்தனையும் படிச்சு முடிச்சுட்டு கடைசியா ஒண்ணு சொல்லுவாரு, என் உயிரினும் மேலான உடன் பிறப்புகளே அப்படின்னு நிறுத்துவாரு. மொத்த கூட்டமும் ஆர்ப்பரிக்குங்க.
என்னதான் கூப்பிட்டாரு, என் பேர் தான் சொன்ன, என்னதான் கூப்பிட்டாரு என்னதான் கூப்பிட்டாருன்னு ஒட்டுமொத்த திமுக கூட்டமும் ஆர்ப்பரிக்கும். அந்த ஒரே ஒரு வார்த்தை தாங்க. அந்த ஒரே ஒரு வார்த்தையில அந்த மாநாடு பந்தலே அப்படியே, அதுக்கு தாங்க ரொம்ப நாளா நம்ம வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அந்த வார்த்தைய நம்ம தமிழக முதல்வர் சொன்னப்ப வார்த்தை என்னன்னு தெரியும்ல, என் உயிரோடு கலந்த முத்தமிழறிஞர் கலைஞரின் அன்பு உடன்பிறப்புகளே. போதுங்க, போதும், இது போதும். இனி அவர் எங்களுக்கு வேண்டி போடுற திட்டங்களை எல்லாம் அவரு பாத்துக்குவாரு, நாங்க எதுக்கு அதை பாக்கணும்? எங்களுக்கு இந்த வார்த்தை போதுங்க. இதை கேட்ட உடனேயும் அனில் குஞ்சுக பேசுற மாதிரி இருக்குல்ல. ஏற்கனவே எங்க முதல்வர் எங்களுக்கு வேண்டிய எல்லா திட்டங்களையும் செஞ்சுட்டே தான் வந்துட்டு இருக்காரு. முதல்வர் ஒரு நாளாச்சு எங்க கூட பேசுவாருன்னு நாங்க வெயிட் பண்ணுவோம்ல, அப்படி வெயிட் பண்ண அந்த தருணம் தான் அது. அப்படி அவரு மட்டும் அந்த வார்த்தைய சொல்லியிருந்தா பரவாயில்ல, கூடவே முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் பேரையும் கூட்டிட்டு வந்தாருல, டபுள் ஹாப்பிங்க. அதுதாங்க நமக்கு வேணும். சும்மா மயக்க புடிச்சு முக்கால் மணி நேரமா பதினாலு வருஷமா பேசிக்கிட்டு இருந்த விஷயத்தையே பேசிட்டு இருக்கிறத விட, எதுக்கு வந்தோம், ஏன் பேசணும், எதுக்காக பேசுறோம்னு தெரியாம போறதை விட, என் உயிரோடு கலந்த கலைஞரின் அன்பு உடன்பிறப்புகளேன்னு சொல்ற வார்த்தை அவ்வளவு மகிழ்ச்சிங்க. அந்த மகிழ்ச்சிய உங்ககிட்ட சொல்லியா புரிய வைக்க முடியும்? அதுதாங்க தமிழக முதல்வர். இந்த விழால ஹைலைட்டான விஷயம் இன்னொன்னு இருக்குங்க. அதுதாங்க வாரிசு அரசியல் udhayanidhi ஸ்டாலின். கலைஞருடைய மகன், மகனுடைய மகன், கலைஞரின் பேரன் udhayanidhi ஸ்டாலின். ஹம் உங்களுக்கு தாண்டா ஒரு வாரிசு, எங்களுக்கு கலைஞருடைய கொள்கை, சனாதனத்தை ஒழிப்பேன் அப்படிங்கிற கொள்கைய கொள்கையா கொண்டிருக்கிற நம்ம udhayanidhi. அதாவது இன்னும் சொல்லணும்னா நம்மளையெல்லாம் வாரிசு தொழில் செய்யாதேன்னு சொல்ற வாரிசு. விஸ்வகர்ம யோஜனாங்கிற பெரிய பிளான நாங்க வச்சிருக்கிறோம், பரம்பரை தொழில பக்காவா பண்ணணுங்கிறதுக்கு வேண்டி. இது இந்த பிளான யாரு போட்டது? வாரிசே இல்லாத மோடி தான் இந்த பிளான போட்டிருக்காரு. ஆனா எங்க வாரிசு ஹம் எல்லைக்குள்ள கால் வைக்க விட மாட்டோம். எங்க மாணவர்கள் எல்லை தாண்டி போங்க படிக்கிறதுக்கு. இங்க விஸ்வகர்மா எல்லாம் ஒண்ணும் கிடையாது, படி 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 படிச்சுக்கிட்டே இரு. அப்பேற்பட்ட நம்ம வாரிசான udhayanidhi ஸ்டாலின் சொன்ன அந்த வார்த்தை இருக்குல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல கரூர்ல இருக்கிற நாலு தொகுதிகள்லயும் வெற்றி கணக்கை துவங்க போகிறோம். எப்படி தெரியுமா? முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் முதல் முதலாக ஜெயிச்ச இடத்துல இருந்து என்ன ஒரு ஒற்றுமை பாத்தீங்களா? முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் நின்னு ஜெயிச்ச இடத்துல இருந்து எங்கள் கொள்கை வாரிசு உறக்க சொல்லி இருக்கிறது. இருநூறுக்கு மேல் எங்களுக்கு தான். இதுதாங்க முப்பெரும் விழா, இதுதான் முப்பெரும் விழா. இது திமுகவின் முப்பெரும் விழா மட்டுமல்ல, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுடைய வெற்றி விழாவுக்கு இதுதான் அச்சாணியா இருக்கும். நாம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான தேர்தல் பணியை இன்றிருந்தே துவங்குவோம். முப்பெரும் விழா அடுத்த வருஷம் முப்பெரும் விழா அடுத்த வருஷம் முதல் விழாவா சிறப்பா கொண்டாடிடுவோம். அத சிறப்பா கொண்டாடும் போது நம்ம எல்லாரும் புன்னகையோட இருப்போம். அப்ப மட்டும் இல்லைங்க, இப்பவும் நம்ம புன்னகையோட இருப்போம். நம்ம புன்னகை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணி ஆதரவுகளை கொடுத்துக்கிட்டே இருங்க. நன்றி, வணக்கம்.